பழனி முருகன் கோவிலுக்கு நித்திய கட்டளைக்கு வழங்கப்பட்ட இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்புள்ள நிலங்களை அளவீடு செய்யும் பணி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் அளவீடு செய்யும் பணிகளை மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். கோவிலில் நடைபெறும் நித்திய பூஜைகளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மலர்கள் ஆகியவற்றை பல்வேறு ஊர்களில் உள்ள பக்தர்கள் தங்களது சொத்துக்களை தானமாகவும் கட்டளையாகவும் வழங்கியுள்ளனர். இதன்படி பழனி நகர்ப்பகுதியில் சென்னிமலை தம்புரான் சுவாமிகள் திருமடம் என்ற மடத்திற்கு சொந்தமான இருபத்தி மூன்று ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தின் மூலம் வரும் வருவாயை பழனி முருகன் கோவிலில் தினசரி நடைபெறும் நித்திய பூஜைக்கு மற்றும் நெய்வேத்தியத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள மடத்தின் சார்பில் கட்டளையாக வழங்கப்பட்டது. காலப்போக்கில் நிலத்தின் வருவாய் வழங்கப்பட்ட நோக்கத்தின்படி கட்டளைக்கு வழங்கப்படாமல் தனிநபர்களின் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி நிலத்தின் வருவாய் பழனி கோவில் பூஜைக்கு வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இடத்தின் உரிமையாளர் என கூறிக்கொண்டு வாடகை வசூலித்த நபர்களுக்கும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்கப்பட்டு இந்த வழக்கில் பழனி கோவில் நித்திய பூஜைக்கு வழங்கப்பட்ட நிலத்தின் வருமானம் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் அந்த நிலத்தை திருக்கோவில் நிர்வாகம் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தின்படி குறிப்பிட்ட இருபத்தி மூன்று ஏக்கர் நிலங்களை அளவீடு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து ரெட்டியார் சத்திரம் கோபிநாத சுவாமி திருக்கோவில் இணை ஆணையர் சீனிவாசன் என்பவரை தக்கராக நியமித்து இந்து சமய அறநிலைத்துறை உத்தரவிட்டதன் அடிப்படையில் சென்னிமலை தம்புரான் சுவாமிகள் மடம் சார்பில் வழங்கப்பட்ட பழனியில் உள்ள இருபத்தி மூன்று ஏக்கர் நிலங்களை அளவீடு செய்யும் பணி நடைபெற்றது. இந்த நிலங்களில் பெட்ரோல் பங்க், ஒருங்கிணைந்த நீதிமன்றம், வணிக வளாகங்கள், தனியார் பள்ளி என பல்வேறு வகை கட்டிடங்கள் செயல்பட்டு வருவது தெரிய வந்துள்ளது. நிலத்தின் அளவீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.